Deiveegamalai நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம தெய்வீகமாலை யூடியூப் சேனலில் ஆடிப்பூரம் பற்றி பார்க்கலாம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று ஆடிப்பூரம். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு அன்று அம்பாளை நினைத்து வழிபட்டால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதுபோலவே ஆடிப்பூரமும் அம்பிகைக்கு மிகவும் மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. ஆடிப்பூரம் என்பது 27 நட்சத்திரங்களில் 11வது நட்சத்திரம்தான் பூரம். எல்லா மாதங்களிலும் பூர நட்சத்திரம் வந்தாலும் ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்தில்தான் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் அந்நாளில் தான் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தப்படும், விழா கொண்டாடப்படும். ஆடி மாத பூர நட்சத்திரத்தில்தான் அம்பாள் தோன்றியதாக புராணங்கள் சொல்கின்றது. அது மட்டுமின்றி 12 வைணவ ஆழ்வார்களின் ஒருவரான ஆண்டாள் இந்த ஆடிப்பூர நட்சத்திரத்தில்தான் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக மகாலட்சுமியின் அவதாரமான ஆண்டாளின் அவதார தினத்தையே நாம் ஆடிப்பூரம் போன்ற விதமான பெயர்களில் கொண்டாடி வருகிறோம். மேலும் இந்நாளில்தான் உமாதேவியும் தோன்றியதாக கூறுகின்றனர். ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் மட்டுமின்றி இம்மாதத்தில் அம்மன் சக்தி அதிகரித்து காணப்படும் என்று சொல்லப்படுகிறது. அன்னை பார்வதி தேவியும் மண்ணில் அவதாரம் எடுத்ததும் இந்த ஆடிப்பூர நட்சத்திரத்தன்றுதான் என்று சொல்கின்றனர். இந்த ஆடிப்பூரம் அன்றுதான் அன்னை பராசக்திக்கு வளைகாப்பு திருவிழா நடத்தப்படும். எனவே இந்நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து கோவில்களில் பிரசாதமாக கொடுக்கும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் மற்றும் பிள்ளை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். 2024 ஆடிப்பூரம் தேதி மற்றும் நேரம். இந்த 2024ஆம் ஆண்டு பூரம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமையன்று வருகின்றது. பூர நட்சத்திரமானது ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாலை 6:42 மணி முதல் ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 9:03 வரை உள்ளது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி முழுவதும் ஆடிப்பூர வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். எனவே குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆடிப்பூரமன்று அம்மனுக்கு வளையல், குங்குமம் வாங்கி கொடுத்து வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.